Theerakkaathalaal jananam அத்தியாயம் 13. நாட்கள் கடந்து ஒரு வாரமான பின்னேதான் இதழ்யாவை வீட்டுக்கு அழைத்து வந்தனர். ஏற்கனவே மெலிந்து போயிருந்தவளோ இப்போது மேலும் மெலிந்து போனாள். இந்த ஒரு வாரமும் மருத்துவமனையில் இருந்த இதழ்யாவை தேற்றுவது என்பது பெரும்பாடானது. என்ன முயன்றாலும் எண்ணங்கள் முழுவதும் துருபதனைத்தான் சுற்றி சுற்றி வந்தது. இதழினியும் தினமும் சிறிது நேரம் வந்து பார்த்து கொண்டுதான் இருந்தாள். இரவில் உணவருந்தும் போதுதான் வரலட்சுமி அவளிடம், இப்ப எப்படி இருக்க, என்னைக்கு வீட்டுக்கு விடுவீங்களா என கேட்க, அவளும் அதற்கு பதில் கூற அப்படியே அதனை மற்றவர்களும் கேட்டுக்கொண்டுதான் இருந்தனர். ஒரு வாரமாக மருத்துவமனையில் இதழ்யா இருந்ததையும் பின் இப்போது வீட்டுக்கு வந்ததையும் அவர்கள் பேசுவதிலே கேட்டறிந்து கொண்டான் துருபதன். நாட்கள் கடந்ததில் துருபதனுக்கு அழைப்பு வந்தது. நிலாவினை பெண் பார்க்க தாங்கள் வருவதாக மாப்பிள்ளை வீட்டார் கூறவே சரி என்றான். அதனை அப்படியே பெற்றவர்களிடம் கூற அவர்களும் மகள் விருப்பப்பட்ட மாதிரியே சம்பந்தம் அமைந்திருக்க எப்படியாவது முடித்து வைத்துவிட வேண்டுமென நினைத்தனர். ஏங்க, என்ன இருந்தாலும் என் அண்ணன் தான் தாய்மாமா, அவன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும்ல? அறையில் அமர்ந்து தன் கணவனிடம் வரலட்சுமி கேட்க, முடிவாகட்டும் பார்த்துக்கலாம், அப்படியே நம்ம கூப்பிட்டாலும் உன் அண்ணன் வருவானா என்ன? பல வருஷம் கழிச்சு நடக்க போகுது, முக்கியமா இருக்க வேண்டிய அவதான், அதுக்காக கூப்பிட்டு பார்க்கலாம், வந்தா வரட்டும் என்கவே சரி என்றார். சுபராணிக்கு முழு நேரமும் மகளின் உடலை தேற்றிக் கொண்டு வருவதிலே குறியாக இருந்தார். அன்னையின் கவனிப்பில் ஓரளவு தேறினாலும் முழுமையாக அவளால் முடியவில்லை. தன்னவனின் அன்பையும் அணைப்பையும் தான் மனம் ஏங்கிக் கொண்டிருந்தது. அப்போ நாளைக்கு மறுநாள் நிலாவை பொண்ணு பார்க்க வர்றாங்க என்று அன்று பிறந்த வீட்டுக்கு வந்த இதழினி தந்தையிடம் கூற, வந்தா வந்துட்டு போகட்டும், அதை எதுக்கு என்கிட்ட சொல்ற? இல்லப்பா, அத்தை உங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலைல அதான் என்று இழுக்கவே நெருப்பாய் எரிந்தவருக்கு, மகனுக்கு கல்யாணம் முடிவு பண்ணும் போதே சொல்லலை, இதை சொன்னா என்ன சொல்லாட்டி என்ன, என்னை பொறுத்த வரைக்கும் எங்க உறவு முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் என அக்னியாய் கூறியவரோ எழுந்து சென்று விட்டார். அந்த வார இறுதி நாள் வந்துவிட நிலாவினை தயாரிக்க உதவி செய்தாள் இதழினி. வந்தவரை சிறப்பாக கவனிக்க வேண்டுமென எண்ணத்தில் பரபரப்பாய்தான் இருந்தார் வரலட்சுமி. இதற்கு முன் எத்தனையோ சம்பந்தம் வந்தாலும் மகள் விருப்பப்பட்டு வருவது என்றால் அது இது ஒன்றே. அதுவும் மாப்பிள்ளையும் கையோடு அழைத்து வருவதாக தகவல் கொடுத்திருந்தனர். அன்று அனைவருமே வீட்டில்தான் இருந்தனர். வாசலிலே ஆண்கள் இருவரும் எப்போதுடா வருவார்கள் என்று காத்திருக்க ஒரு 10 மணி வாக்கில் 2 கார்கள் அவர்களின் கேட்டிற்குள் நுழைந்தது. சத்தம் கேட்டதும் முந்தானையை எடுத்து போர்த்தி கொண்டு வரலட்சுமி உள்ளிருந்து வெளியே வர ஒரு பட்டாளமே 2 காரிலிருந்து இறங்கியது. ஏதோ பரிசுமே போடுவது போல் கையில் தாம்பாள தட்டோடு வரவே இன்முகமாக வரவேற்றவர்கள், இறங்கியவர்களை கண்டதுமே துருபதன் தான் வேகமோடு முன்னே செல்ல, அவனை கண்டவர்களோ ஒரு நொடி அப்படியே நின்று எதையோ யோசித்தனர். அவர்களின் முகமாறுதலை கவனித்தவனுக்கு ஏன் இந்த பார்வை என்று புரியாது கரம் குவித்து, வாங்க வாங்க, நான் தான் உங்ககிட்ட போன்ல பேசினது என்க தன் முகத்தை மாற்றிக்கொண்டவர்களும் புன்னகைக்க உள்ளே அழைத்து வர ஆண்கள் மேலே அமர பெண்களோ பட்டு கம்பளத்தில் அமர்ந்து விட்டனர். தாங்கள் யாரென துருபதனுக்கு தெரியவில்லை என்பதை அவனின் உபசரிப்பிலே அறிந்து கொண்டனர். சிறுவர்களோ அங்குமிங்கும் விளையாடி கொண்டிருக்க, நான் தான் மாப்பிள்ளையோட பெரியப்பா, நாங்க கூட்டு குடும்பம், போன்ல எல்லா தகவலையும் சொல்லிட்டாலும் நேர்லையும் ஒரு தடவை சொல்லிடணும்ல என்று அங்கிருந்த ஒருவர் பேச்சினை ஆரம்பிக்க, ஆமா ஆமா, வெளிப்படையா எல்லாமே சொல்லிட்டா நல்லது தானே என திருப்பதியும் அவரின் பங்குக்கு ஆரம்பித்தார். எனக்கு 2 பையங்க, அவனுங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு பேரன் பேத்தி எல்லாம் பார்த்தாச்சு. இது என் தம்பி சொக்கநாதன், அது தம்பியோட சம்சாரம் பரமேஸ்வரி, மாப்பிள்ளையோட அப்பா அம்மா இவங்க தான். இவங்களோட 2வது பையன் எங்கள் வீட்டு கடைக்குட்டிக்கு தான் இப்போ பொண்ணு பார்க்க வந்திருக்கோம். இதோ இவன் தான் மாப்பிள்ளை, பேரு இரவி. எங்கள் 2 பேருக்கும் பொண்ணுங்களே கிடையாதுப்பா, எல்லாமே எங்கள் வீட்டில் பசங்க தான். எங்கள் மருமகளை மகளாக தான் நாங்கள் எப்போவுமே பார்ப்போம். எனக்கு அப்பா அம்மாலாம் இருக்காங்க, வயசானவங்க. அப்பாவால் இப்போ சரியாக நடக்க முடியாது, அம்மா தான் இப்போ கூட இருந்து கவனிச்சுக்குது, அதான் அவங்களால வர முடியலை. எந்த முடிவாக இருந்தாலும் எங்கள் வீட்டில் அவங்க தான் இப்போவும் எடுப்பாங்க, எப்பவும் எடுப்பாங்க. அப்புறம் எனக்கு ஒரு தங்கச்சி சென்னையில் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம், அவளுக்கு 3 பிள்ளைக என்று தன் மொத்த குடும்பத்தார் அனைவரையும் பற்றி கூற, பதிலுக்கு திருப்பதியும் தன் குடும்பத்தார் அனைவரையும் அறிமுகப்படுத்தி வைத்தார். பின் மணப்பெண்ணை பார்க்க வேண்டுமென கேட்க, மருமகளே போய் நிலாவை கூட்டிட்டு வா என்று இதழனிடம் கூறவே அவளும் சரியென கூறி அங்கிருந்து ஓர் அறைக்கு சென்றாள். சில நொடி சென்று பட்டுப்புடவை அணிந்து தலை நிறைய மல்லிகை சூடி சிறிது ஆபரணங்களும் அலங்காரமும் செய்து நிலாவை அழைத்து வர அவளின் அழகில் மாப்பிள்ளையான இரவி மயங்கித்தான் போனான். கண்டதுமே பிடித்து விட்டதுதான். விருப்பப்பட்டது போன்றே பெண், அதுவும் பேரழகோடு அமைந்திருக்க சொல்லவா வேண்டும்? அவனுக்கு மட்டுமல்ல, வந்தவர்கள் அனைவருக்குமே திருப்திதான். கரங்களில் இருந்த காஃபியை அனைவருக்கும் கொடுக்கவே அப்படியே ஒவ்வொருவரும் தாங்கள் யாரென அறிமுகப்படுத்தி கொண்டனர். மாப்பிள்ளைய பிடிச்சிருக்காமா என்க அவளோ நிமிர்ந்து இரவியை கண்டாள். தன்னையே காணும் அவனின் விழிகளை கண்டவளோ சட்டென தலையை தாழ்த்தி கொண்டாள். அவளை பொறுத்தவரை அழகு என்பது முக்கியமில்லை. ஒரு பெண்ணுக்கான சுதந்திரத்தில் கட்டிய கணவன் தலையிடாமல் இருக்க வேண்டும். தனக்கென ஒரு அங்கீகாரம் இந்த உலகத்தில் தான் ஏதாவது சாதிக்க துணையாக இருக்க வேண்டுமே தவிர தடையாக இருக்கக்கூடாது. அதுவே அவளின் எண்ணம். முன்கூட்டியே அவனிடம் இதனை பற்றி பேச வேண்டுமென நினைத்திருக்க அதே போல்தான் அவனுமே நினைத்திருந்தாள்.
அவர்களின் பார்வை பரிமாற்றத்தை வைத்தே பெரியவர்கள் புரிந்து கொள்ள, மாப்பிள்ளையும் பொண்ணு வேணா கொஞ்சம் தனியா பேசிட்டு வரட்டுமே என மாப்பிள்ளையின் பெரியப்பா கேட்க சரி என அனுமதித்தனர். சிறிது நேரம் அவர்கள் இருவரும் தனியாக செல்ல இருவரின் கனவுகள் பற்றியும் தங்களின் வருங்காலம் பற்றியும் பரிமாறிக்கொண்டனர். நேரம் சென்று வெளியே வந்தவர்களோ தங்களின் சம்மதத்தை கூறினர். அப்புறம் என்ன, ஆக வேண்டியதை பத்தி பேசிடலாம் என்க திருப்பதியோ நான் என் மகளுக்கு நகை சீர்வரிசை என்று பட்டியலிடவே கேட்ட மற்றவர்களை விட இதழினிதான் வாயடைத்து போனாள். அடேங்கப்பா, என்னங்க இது, உங்க அப்பா விட்ட எல்லா சொத்தையும் வித்து மகளுக்கு கொடுத்துருவாரு போல என தன் அருகே இருந்த கணவனின் காதில் கிசு கிசுக்க, ஏன் உன் அப்பா உனக்கு செய்யலையா? செஞ்சாருதான், அதுக்காக இந்த அளவுக்கா செய்யல, அப்ப போய் உங்க அப்பா கிட்ட கேளு என்கவே, உங்களை வாங்க ரூமுக்கு கவனிச்சுக்கிறேன். ஆமா, நீ கவனிச்சிட்டாலும் என கூறி மற்றவர்களுக்கு தெரியாது சில அடிகளையும் அந்த இடத்தில் வாங்கி கொண்டான் திருமுகில். பெண் வீட்டார் கூறியதை கேட்டு மாப்பிள்ளை வீட்டாருக்கும் சந்தோஷமே மனம் நிறைந்த உணர்வு. சரி, அப்ப தேடி குறிச்சிடலாம், ஒரு நாள் நீங்க வந்து எங்க வீட்டை பாருங்க என்க இவர்களும் சரி என்றனர். பேச வேண்டியதெல்லாம் பேசி முடித்துவிட்டு அனைவரும் செல்வதற்கு எழுந்து நின்றனர். கரம் குவித்து வணங்கிவிட்டு அவர்கள் வெளியேற வழியனுப்ப அனைவருமே வெளியே வந்தனர். துருபதனை கண்டவர்களோ, தம்பி நீ மறக்காம மாப்பிள்ளை வீடு பார்க்க வரும்போது வரணும் சரியா என்று தனியாக அவனுக்கு அழைப்பினை விடவே அவனோ சரி என தலையசைத்தான். அதென்ன இந்த அழகப்பனை மட்டும் தனியா கூப்பிடுறாங்க, இவங்க கிட்ட பொண்ணு இல்லையே, அப்புறம் என்னவா இருக்கும் சங்கதி? சந்தேகத்தோடு யோசித்தாள் இதழினி. மறுநாளே பெண் பார்த்து நல்லபடியாக முடிந்த விஷயத்தையும் நிலாவுக்கு செய்ய போகிற சீர்வரிசை நகை அனைத்தையும் தன் வீட்டில் வந்து கொட்டிவிட்டாள். அதனால உனக்கு என்னடி, இன்னும் வேணுமா என்ன என்று சுபராணி மகளின் பொறாமை கண்டு கேட்க, சேச்சே, என்னைக்கா இருந்தாலும் இந்த சொத்து எல்லாம் எங்க ரெண்டு பேருக்கும் தானே வரப்போகுது என அதனை வைத்தே மனதை தேற்றிக் கொள்கிறேன் என்பது போல் கூறினாள். வீட்டுக்குள்ளே இருக்கிறாள் மகள். அவளை எங்கேயாவது வெளியே அழைத்து செல்லலாம் என நினைத்த சுபராணி கோவிலுக்கு செல்ல முடிவெடுத்தார். இதுலையா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அதுவும் பிரதோஷம் வேற, சிவன் கோவிலுக்கு போயிட்டு வந்துடலாம், கிளம்பு என்க. நான் எதுக்குமா, நீங்க போங்க. ஏனோ வெளி உலகம் காணவே பிடிக்கவில்லை. வீட்டுக்குள்ளே அடைந்து கிடந்து பைத்தியம் பிடித்தால் கூட நல்லதே, அப்படியாயினும் துருபதனின் நினைவு தன்னை விட்டு செல்லட்டும் என்று எண்ணினாள். அப்படி பிடித்தாலும் கூட அவன் ஒருவனே தன் நினைவில் இருப்பான் என்று மனமோ இடித்துரைத்தது. அவதான் வரலன்னு சொல்றாள, அப்புறம் என்ன, விடு, நீ மட்டும் போ.
என மகளுக்கு துணையாக கனகராஜ் பேச, இந்த மனுஷனுக்கு என்னைக்கு தான் மகளோட வாழ்க்கை புரிய போகுது நினைத்தவருக்கு இதழ்யாவை நினைத்து உள்ளுக்குள் பயம். தனியாக விடக்கூட பயந்துதான் போனார். பித்து பிடித்தது போன்று வெறுமை உணர்வோடு சுற்றும் மகளை கண்டு கொண்டேதான் இருந்தார். இவ கையால் அர்ச்சனை பண்ணணும், அதுக்குத்தான் நீ வாமா, பக்கத்துல தானே போயிட்டு வந்துடலாம் என்கவே ஒரு வழியாக சரி என்றாள். கூறியது போல் மாலை நேரம் வர சுடிதார் ஒன்றை அணிந்து கொண்டு கீழே இறங்கி வந்தாள். இதே முன்பிருந்த இதழ்யாவாக இருந்திருந்தால் வெளியே செல்கிறோம் என்றால் உடையிலும் சரி மேனியிலும் சரி ஒரு அழகினை கொண்டு வந்து விடுவாள். ஆனால் இன்றோ ஒவ்வொரு செயலையும் கடமைக்காக மட்டுமே செய்து வந்தாள். தன் மகளின் தலையில் சிறிது மல்லிகை சூடிக்கொண்டு அழைத்துச் சென்றனர். நேராக அரை மணி நேர நடைப்பயணத்திற்கு பிறகு சிவன் கோயிலுக்கு வந்து சேர்ந்தார். கோவிலில் உள்ளே ஒரு ஓரம் வேப்பிள்ளை வைத்துக் கொண்டு ஒரு பெண் அமர்ந்திருக்க நேராக தன் மகளை அங்குதான் முதலில் அழைத்து வந்தார். ஏமா, என் பிள்ளைக்கு என்னாச்சுன்னே தெரியல, எதையும் பார்த்து பயந்து போயிட்டாளான்னு தெரியல, ஏதாவது பண்ணுங்கம்மா. எங்க அம்மா, எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் என்று அங்கிருந்து எழுந்து செல்ல நினைக்க மகளை பிடித்து அமர வைத்தார். பின் அவளுக்கு வேப்பிள்ளையை அடித்து தாயத்து போல் கயிறு ஒன்றை கட்டிவிடவே நெற்றி முழுவதும் திருநீர் வேற பூசிவிட்டனர். ரொம்ப நன்றிமா என கூறி எழுந்து சென்று சிவனை வழிபட்டு பூஜை முடிக்க அவளோ நெற்றியில் இருந்த திருநீரை அழிக்கத்தான் முயன்றாள். சும்மா இருடி, அது இருந்தா இப்ப என்ன உனக்கு என கூறியே அவளின் அன்னை தடுத்துவிட அங்கிருந்தவர்கள் எல்லாம் தன்னையே பார்ப்பது போல் ஒரு எண்ணம். கோவிலை சுற்றி வரும் நொடிதான் பட்டு வேஷ்டி சட்டை அணிந்த துருபதனும் அவனின் அன்னையும் தங்களின் எதிரே வருவதை கண்டனர். தன்னவனை விழிகளில் நிரப்பியவளுக்கு தன்னை ஈர்க்க மாட்டேன் என்று அவன் கூறிய வார்த்தைகள் தான் நினைவில் ஒலித்தது. இவர்களை கண்டுவிட்டு வரலட்சுமியோ வேகமாய் அவர்களின் அருகில் வந்தார். அண்ணி, நல்லா இருக்கீங்களா? என்னடி நீ இப்படி இருக்க? தன் இளைய மருமகளைக் கண்டு அதிர்ந்துதான் போனார். பின்னே வந்த துருபதனோ சட்டென அவளின் கோலம் கண்டு சிரித்தே விட்டான். அவனின் சிரிப்பினை கண்டு முறைத்தவளோ அமைதியாக இருக்க, நான் நல்லா இருக்கேன், நீ அண்ணா எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிலாவுக்கு கல்யாணம்னு கேள்விப்பட்டேன். எங்க? ஆமா அண்ணி, நாளைக்கு தான் மாப்பிள்ளை வீடு பார்க்க போகிறோம். தேதி குறிச்சதும் பத்திரிக்கை கொண்டு வரேன். ஆனால் அண்ணா தான் என கவலைப்படவே, உன் அண்ணனதை பற்றி தான் உனக்கு தெரியுமே, நீ கொடுக்க வேண்டிய கடமைக்கு கொடு, நான் வேணா ஊர்க்காரர்களை வச்சு பேசி பார்க்குறேன், நீயும் எதுக்கும் பெரிய மனுஷங்க கிட்ட சொல்லி வையி என்று அவர்களால் பொறுமையாக கூட நின்று பேச முடியவில்லை. சரிங்க நீ, இந்த நேரம் மட்டும் எல்லாம் நல்லபடியாக இருந்திருந்தா இவன் என் வீட்டு மருமகளா வந்திருப்பா, என்ன பண்ண, எல்லாம் விதியை சொல்லணும் என அருகில் இருந்த இதழ்யாவின் கன்னம் தடவி கூறவே அவளின் பார்வையோ அந்த நொடி துருபதனிடம்தான் இருந்தது. இப்போ கூட உன் அம்மாவோட ஆசை இதுதான், இதுக்காவது என்னை கல்யாணம் பண்ணிக்கோ, ஏன் எனக்காக கூட வேண்டாம் என்று விழிகளால் அவனிடம் யாசகம் வேண்டுவது போல் வேண்டினாள். அவனுக்கோ அது எங்கே புரிய? விடுலட்சுமி, நடக்க வேண்டியதானே நடக்கும். சரி வாரேன், உன் அண்ணனுக்கு தெரிஞ்சவங்க பார்த்தா அவ்வளவுதான் என கூறியவரோ மகளை அழைத்து கொண்டு செல்ல அவர்கள் செல்வதை தான் பார்த்து கொண்டே இருந்தார் வரலட்சுமி. என்னாச்சுமா, வாங்க போகலாம் என்க. இதழ்யாவை பார்க்கவே வேதனையா இருக்குடா. எப்படி இருந்த பொண்ணு தெரியுமா, நல்லா துரு துருன்னு என்னை பார்த்தாலே அத்தை அத்தைன்னு சுத்தி வருவா. பொண்ணு பார்க்க வந்து வந்து யாரு கண்ணு பட்டதோ இவ மேல இப்படி ஆயிட்டா என்று வருத்தமோடு கூறி மகனோடு நடக்க, அப்படி கண்ணுப்பட்டும் ஒரு நல்லது கூட அவளுக்கு நடக்கலையே, அதை நினைச்சு அவ ரொம்ப கவலைப்படுறா. எங்க தனக்கு கல்யாணமே ஆகாதுன்னு நினைக்கிறாமா என்க. என்னடா சொல்ற, உனக்கு எப்படி தெரியும்? சட்டென தன் பேச்சினை திசை திருப்ப நினைத்தவனோ, நாளைக்கு அந்த மாப்பிள்ளை வீட்டுக்கு என எதையோ பேசிக்கொண்டே அழைத்து சென்றான். நன்றி.